Hi students, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, tenth standard English quarterly examination model question papers தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்சஸ் எஸ்டிசி சார்பாக உங்களுக்காக நம்மளே கிரியேட் பண்ணியிருக்கோம். மோர் தென் வந்து seven seven model question paper create பண்ணி இந்த seven model question paper question மட்டும் படிச்சீங்கன்னா போதும், ஷூராக நீங்கள் வரக்கூடிய குவார்டர்லி நல்ல மார்க் எடுக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்சஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கு என்னென்ன கேட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும், எதெல்லாம் இதில் பார்த்தா நீங்கள் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து செப்பரேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணோம். அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம் எல்லா வீடியோலையும். இந்த வீடியோலையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன் நம்ம அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை மட்டும் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணீங்கன்னா போதும். ஸோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் இதெல்லாம் ஒன் மார்க்கில் மார்க் பண்ணிக்கிறவங்க அமியூசிக்லி என்டர்டைன்மெண்ட், அலபலோ அப்படின்ற loud noise, contention, strenuous effort, cowardice அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா lack of bravery, synonyms antonyms வந்து கரேஜஸ்லி, இண்டிபெண்டன்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லேவரி, அன்பர்டபிள் அன்டிஸ்டர்ப் சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் டிஸ்டர்ப், எஸ்கிமோ எஸ்கிமோன் கொடுப்பாங்க, எஸ்கிமோஸ்னு இருக்குது, எஸ்கிமோட ப்ளூரல் வந்து எஸ்கிமோஸ். அதுக்கு intention, wallpaper, H D high definition multimedia interface தான் ஹெச்டிஎம்ஐ. இது புக் பேக்கில் கிடையாது. உனக்கு வந்து புட் ஆப் அப்படின்னு postpone or cancel. The new edition of this book dash out ஷார்ட்லினா shortly in future அப்போ will come. Children are given toys dash sweets in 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 addition to. Next வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இதில் ஆக்சுவலாக கொஸ்டின் நம்பர் டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம preposition question number thirteen link இப்போ டென்ஸ் இதில் கம்பேரிசன். நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன் வந்து பார்த்தீங்கன்னா linkers, the passenger rush to the bo rush to the bo the bus டேஸ்னா as உடனுக்குடன். ஸோ ஓவர் ஃபோர்டீன் மார்க் பண்ணி டூ மார்க் எல்லாமே நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து இதில் வந்து எல்லாமே எல்லாமே வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன் டு எயிட்டீன்லேருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா poem question answers two mark பாருங்க. Next grammar, the salesman answer all the question patiently, all the questions were answered by the salesman patiently. Mother said to her daughter, how did you write the exam today? Na? So when the mother asked asked her daughter how he how she had written the exam that day. Compare punctuation ரொம்ப சிம்பிள், அதெல்லாம் simple sentence. Radha was she was not hospitalized. Na um, in spite of being illness Radha was not hospitalized. இது ஆக்சுவலி இன்ஸ்பெக்டர் சிம்பிள், இது சிங்கிள் சென்டென்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா Radha was but she was not. அதே காம்ப்ளெக்ஸ் எழுதுனா பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண தோ மட்டும் கம்பேர் பண்ணலாம். Next rear if you apply for you will get it immediately as I am healthy as you are compare பண்ணக்கூடிய. நெக்ஸ்ட் ரோடு மேப் சிம்பிளாக தான் கொடுத்தா நியர்பை டெம்பிள் கம்பேர் பண்ணால். நெக்ஸ்ட் பேரா பொறுத்த வரைக்கும் எல்லா பேரா படிக்க வேண்டாம், நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டூ லெசன் பேரா படிச்சேன், சீக்கிரம் கோஸ்ட் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா போதும். போயம் பேராகிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மாறி கேட்டோம். How is mystery depicted இந்த poem house on Elm Street கிடையாது நமக்கு, நான் திருப்பி சொல்ல மாறி வந்திருக்கு. இதில் ஆக்சுவலாக கிரம்பிள் ஃபேமிலியோ அல்லது வந்து லைஃபோ நெக்ஸ்ட் ஆண்டன் கிரிக்கெட் கம்பேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஃபைவும் இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது இந்த போயம் வந்து ஃபிஃப்த் போயம். ஆக்சுவலாக நீங்கள் ஜஸ்ட் ரைமிங் ரைம் ஸ்கீம் மட்டும் கம்பேரிசன் பண்ணி பார்த்துங்க. ஸோ அதுக்காக கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பேரப்ரைஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த dim past nor holding back back in fear சொல்லும்போது லைஃப் போயம் வந்து கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ரீஅரேஞ்ச் ரொம்ப சிம்பிள், ரீஅரேஞ்ச் பெசேஜ் காம்ப்ரிஹென்ஷனும் எனி ஒன்று ஏதாவது ஒன்று ஆன்சர் பண்ணிங்களா போதும். அதுக்கு advertisement, next letter writing. Next இந்த கான்செப்ட்ல நோட்டீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதில் என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா report writing. Next picture writing வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நேஷனல் எம்ப்ளம் பற்றி கொடுத்துருக்கு. நோட் மேக்கிங், சம்மரி ரைட்டிங் ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் எரர்ஸ் பார்த்தோம்னா is the good is the best batsman, the cow is a useful, the culprit killed the killed her partner with knife. ஆஸும் so வந்து ஏதாவது ரிமூவ் பண்ண தோவும் பட் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். மெமரி பாயிண்ட் இந்த சம்மர் ஆஃப் லைஃப்ல கம்பேர் பண்ணக்கூடியதான். அதுக்கப்புறம் பேராகிராஃபில் ஏஜ்டு மதரும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏஜ்டு மதர் கம்பேரிசன் பண்ணக்கூடியதான். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது டெம்பஸ்ட் முலன் ஜிக்ஸாக் ஏதாவது ஒன்றில் வரும். இது செகண்ட் பார்ட்லேருந்து பேராகிராஃப் ஆக்சுவலாக வந்து ஏஜ்டு மதர்லேருந்து கம்பேரிசன் பண்ணி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எகைன் சொல்லும் போது பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், போயம் காம்ப்ரிஹென்ஷன் நீங்கள் better to write the passage comprehension. இது கபடி பற்றி தான் கொடுத்துருங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து one more question paper. So இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் டூ பார்த்தா contentions, ten years about, gaze, stare, attic வந்து space or room inside room, reluctant, un reluctant unwilling synonyms அப்புறம் willing, mocking, disrespect synonyms, antonyms respectively, morale, confidence synonyms, antonyms fear, sisters in law, uh, international joint entrance exam, the police look into the matter. Next earthworm compare பண்றோம். Mulan heard this from her tent. After வந்து had plus P P compare பண்ணுவாரு. Raju is not rich but he helps others எல்லாரும் கம்பேர் பண்ணுவாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெசன் டூ மார்க் ரொம்ப simple. Special pitch I N C Tara Tharani. Author when he heard the next basic training. Aditya leave the local school. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். Poem question answers concept. Next comparison பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் பாருங்க. Please assemble in the ground, you are requested to assemble in the ground. Direct டேரக்ட்ல Shilpa said to where where are you கோயிங்னா Shilpa asked Karthi where he was going then. Punctuations. Next complex ரொம்ப சிம்பிள் தான். As the children saw the teacher, as soon as the children saw the teacher, they stood up. Compare பண்ண meaningful sentence why இதுல வந்து இப்போ நாகனக்கிள்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் road map. Next paragraph as it is first two தான் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். போயம் பேராகிராஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் போயம், அதுக்கு ஐஎம் எவரியும் கேட்டிருக்காங்க. இந்த கான்செப்ட்ல நம்ம டேரக்டா தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஒரு பேராகிராஃப். தேர்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ரைமிங் ரைம் ஸ்கீம் கான்செப்ட்ல down, crown, joy, boy comparison பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. பேரப்ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிரம்பிள் ஃபேமிலி இருக்கு. அதுக்கு ரீஅரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வந்து கோ த்ரூ பண்ணிக்கங்க. பேசேஜ் காம்ப்ளிகேஷன் சிம்பிள், அது ஏஜ் மாதிரி. நெக்ஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட், லெட்டர் ரைட்டிங், அதே மாதிரி next comparison notice writing, picture writing, note making. அதுக்கு ஸ்பாட் தேர் வேற எடுத்து வாஸ் பண்ண ஃபர்னிச்சர் தான் ஆர் எடுத்து யூஸ் பண்ண, தேன் எடுத்து டூ பண்ண, பட் தோ மட்டும் இந்த ரிமூவ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கான்செப்ட் வந்து memory poem if you make. இது ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக இந்த மெமரி பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீக்ரெட் மிஷன்ல இருந்து இது கிடையாது. நமக்கு ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் கம்பேரிசன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் டீடைல் பேர் ஜிக்ஸாக்கும் டெம்பஸ் ரெண்டுமே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், பாயிண்ட் ரெண்டுமே ஆன்சர் தான். இது கொஸ்டின் நம்பர் டூ. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் த்ரீ பாருங்க. ஸோ இன்டியூட்டிவ்லி, இன்ஸ்டிங்டிவ்லி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பினித், பிலோ. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி entertain compare dreadful, calm, sank, floated, overwrought, upsets. Answers வந்து வந்து காம். அதுக்கப்புறம் comparison ox, oxen, lap, overlap, dance, Tamil Nadu small scale industries. அதுக்கப்புறம் I tried aerobic several time but I could not keep up with others. Next good for nothing, இதுவுமே காம்பவுண்ட் வேர்ட்ல இருக்கு. The floor was strewn with compare பண்றோம். If you listen carefully you will understand. Next ஸ்கேர்ஸ்லினா when போடணும். அதே மாதிரி வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது நோ சொன்ன தேன் போடணும். Next lesson two mark poem question answers. Grammar கேட்டன Done the craft work just. அப்போ நம்ம வந்து அந்த கிராஃப்ட் அந்த craft work has been done by Sheena just now compare பண்றோம். Johnson asked Suganthi if he if she could attend the function the next day. Punctuation complex பார்த்தீங்கன்னா இந்த காப்பி இது ஆக்சுவலா இது செகண்ட் பார்ட்ல இருக்கு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்க. So hot that so hot that I cannot drink that I cannot drink compare பண்ணோம். நல்லா தெரிஞ்ச ஆன்சர் சாய்ஸ் விட்டுங்க. Since today is your birthday, put on your dress. Though Rani has allergic to dogs, she has six of them compare பண்ணுவது. அதுக்கப்புறம் ரோடு மேப். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெசன் பேராகிராஃப், போயம் பேராகிராஃப் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ I am every மூணு கம்பேரிசன் பண்ணக்கூடிய இந்த கான்செப்ட் தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோரில் central theme of the poem வந்து பார்த்தா லைஃப் தான் இது. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கான்செப்ட்லேயே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ரீஅரேஞ்ச் ஆர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேச பேசிக் வந்து அட்டன் பண்ணிக்கேன். Advertisement, letter writing, email writing ஒரு கான்செப்ட் செகண்ட் பார்ட்ல நீங்கள் நோட்டீஸ் அண்ட் ரிப்போர்ட் ரைட்டிங் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. பிக்சர், அதுக்கப்புறம் வந்து note making, summary writing, spot error வந்து பார்த்தீங்கன்னா முகில் ஆஸ்கர் நிதிஷ் தட்டு வந்து எதாவது ரிமூவ் that remove பண்ணோம். ஐ சா த ட்ரெஸ்னா ஐ சா த டீர்ஸ் கிடையாது. அந்த டீர் எடுத்துட்டு டீர் நோ சூனர் வந்தா அதை இப்போ when it தேன் பண்ணுவோம். Durga went to ஊட்டினா Durga is going to Ooty now. I am learning சிலம்பம்ஸ்னா I have been learning Silambam since two thousand. Next வந்து இந்த- இந்த மெமரி போய் மாறி இருக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் கம்பேர் பண்ணிங்களா போதும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு டெம்பஸ்ட் சிக்ஸாக்ட் தான் கொடுத்துருக்கோம். Passage comprehension, next poem comprehension. So இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம கம்பேரிசன் பண்ணுவோம் ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர். இது கொஸ்டின் நம்பர் ஃபோர். அப்படியே பார்த்துட்டு வாங்க. கவர்டைஸ் அப்படின்னு டிமிடிட்டி, சஸ்பெக்டட், டவுட்டட், அதுக்கப்புறம் இண்டிஜினியஸ்லி, இன்னேட்லி, டொமஸ்டிக்லி, ஆன்டிக்ன்றது ஓல்டு, அப்போ மாடர்ன், அதுக்கு repulsion, attraction, cursed, blessed, millennium, millennia, slavish, G C general certificate of secondary education, the crew ran out of ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து over coat, milk is nutritious food enriched in compare பண்ணோம். ஆஃப்டர் வந்து ஆட் பிளஸ் பிபி போடணும். As it raining. Next compare பண்ணும்போது two mark. Next poem question answer அப்படியே பார்த்துட்டு வாங்க. கிராமர் கேட்டகரி பார்த்துங்க. A mistake a mistake um, was made by Ram Sundar last week. Next, Agila uh, told Agilan that he uh, that she had visited Chennai the week before the previous. Next, அதுக்கப்புறம் simple compound complex comparison, rearrange, அதுக்கு road map, lesson paragraph, poem paragraph ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கு. இதுல தேர்ட்டி செவன் தேர்ட்டியில் ஏதாவது ஆன்சர் பண்ணிங்க. அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ் ரைட்டிங் இதுலையும் வந்து பார்த்து கம்பேரிசன் பண்ணும்போது நோட்டீஸ் தான் கொடுத்து பிக்சர் ரைட்டிங் கட்டாயம் எழுதலாம், ஈஸியாக தான். நோட் மேக்கிங், அதுக்கப்புறம் ஸ்பாட் எரர் ஈஸியாக தான். தெரிஞ்ச எழுத நான் சாய்ஸ் விடுங்க. Memory poem sale soul let wind up, that means life போயம்ல second பார்ட்ல கேட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் டீடைல் பேராகிராஃப்ல டெம்பஸ்டும் அதே முலனும். நெக்ஸ்ட் பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷனும் இதுல வந்து சார்லி சாப்ளின் பத்தி தான் கொடுத்து கட்டாயம் ஆன்சர் பண்ணிக்கலாம். இது ஒரு கொஸ்டின் பேப்பர். அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர். இது model question paper five. So இதுல ஆன்சர் மார்க் பண்ணிருக்க ஷூட்டிங் அப்படின்னு ரிலாக்ஸிங், அது டெவோர்ட் ஈட் குயிக்லி சொல்லுவோம். Antonyms cheap, affluent wealthy antonyms uh, poor, morale confident antonyms fear, plural die வந்து டை சொல்லலாம், lap overlap, R railway recruitment board, I can't put up with tolerate பண்ணிக்கணும் புட் அப் வித் சொல்றோம். Good for nothing, the floor was With compare பண்ணணும். இந்த டூ மார்க்ல ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. பிடிஎஃப்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணி விடுறேன். இது வந்து கொஸ்டின், இந்த கொஸ்டின் இருக்க எல்லாமே உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இது அட்வர்டைஸ்மெண்ட் தான் போஸ்டரா இருக்கு. அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ், பிக்சர் ரைட்டிங் கான்செப்டே நம்ம கொடுக்குறோம். ஸோ யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்து one more question paper, model question six பாருங்க. இந்த question commence starter, skipper act as a captain, bifurcated பார்த்தா டிவைடட் இன்டு டூ. நெக்ஸ்ட் வந்து சாங்க்னா floated, repulsion, attraction, like tremendous, tiny. ட்ரெமண்டஸ்னா huge சொல்லுவோம், ஆன்டனிம்ஸ் tiny. Datum, data, understand B B T ரொம்ப ரொம்ப முக்கியமான bachelor of physiotherapy. The mother instruct the maid to look after. Next boarding pass compare பண்ண வந்து share the apple dash you and your ரெண்டு பேருக்கு அப்புறம் பிட்வீன் சொல்றோம். அதுக்கப்புறம் would help. Next even though he was ninety he was honest, he was punishment இருந்த போதும் compare. Lesson two mark poem question as it is simple தான். Grammar, you are advised not to அப்போ do not eat junk food. எப்பவுமே ஆக்டிவ் பேச இது வந்து பேசிவ் ஆக்டிவ் கேட்டுக்கிறாங்க. The teacher said to the student, the teacher told the student that they were going on an excursion to Kerala then in the week after. Punctuation complex one Radha was though மட்டும் போட்டா போதும். ரீஅரேஞ்சும் ரோடு மேப், அடுத்து பேராகிராஃப், அதுக்கப்புறம் போயம் பேராகிராஃப், நெக்ஸ்ட் கான்செப்ட் வந்து அப்படியே ரீஅரேஞ்ச் எல்லாமே கொடுத்துருக்கோம். Advertisement, letter writing, notice writing இதுலையும் கொடுத்துருக்கோம். Picture writing, note making, error spot நல்லா தெரிஞ்சாலும் நல்லா சாய்ஸ் விட்டுக்கலாம். மெமரி பாயிண்ட் வந்து life or I am I am every வந்து இதுல வந்து செகண்ட் பார்ட்ல இருக்கு. அந்த பேராகிராஃப் நீங்க கன்சிடர் கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன். இது ஒரே ஒரு வீடியோல ஆறு பார்த்தீங்கன்னா மோர் seven question paper, seventh question paper மூணு இதுல கம்பேரிசன் பண்ணும்போது soup move very quickly, cranky, strange compare பண்ணி digesting domestically, mockingly, respectfully, affluent, poor, gruffly, happy, listeners, alga, algae, அது documentation, document SIM SIM subscribe identification module, it helps to burn up. அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வேர்டு வந்து வாட்ச்மேன் கம்பேரிசன் பண்றோம். முலன் ஹர்ட் this from compare பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வந்து ஆட் பண்ணிட்டு even though compare பண்ண lesson two mark poem question answer as it is அதே தான். கிராமர் ஆல்ரெடி நம்ம கம்பேர் பண்ண கொஸ்டின் தான் இதுலையும் கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலா இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Picture writing, note making, spot error, memory poem, last year not mourning for the things that disappear last year பப்ளிக்ல கேட்டது. ஸோ ஓவரால் இதுல பார்த்த இந்த செவன் கொஸ்டின் பேப்பருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் நாமளா நம்மளுடைய சேனல் சார்பாக வந்து உங்களுக்காக கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. So one second, thank you from G R Success S T C for your valuable support. And also before that I would like to say, tenth standard இங்கிலீஷ்க்காக நம்மளோட சேனல் ஜிஆர் சக்சஸ் எஸ்டிசியில் ஒரு லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்க தேவைப்படுறவங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்களா போதும். நீங்க எந்த பார்ட்ல வீக்கா இருக்கீங்களோ அதை மட்டும் நீங்க வந்து கோ த்ரூ பண்ணா போதும். மற்றபடி நம்ம சேனல் போட்டுருக்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். So I wish you all success to score high marks இந்த quarterly examination. All the best student. Okay, thank you, bye.